வணக்கம். தற்போது கிடைத்த செய்தியொன்று. பரஸ்பர தீர்வை வரி தொடர்பில் ஐக்கிய அமெரிக்காவின் வர்த்தக பிரதிநிதிகளுக்கான அலுவலகத்துடன் வாஷிங்டனில் இடம்பெற்ற கலந்துரையாடல் தொடர்பில் அரசாங்கம் அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ளது. இலங்கையின் தூதுக்குழுவினர் வாஷிங்டன் டிசியில் உள்ள ஐக்கிய அமெரிக்காவின் வர்த்தக பிரதிநிதிகளுக்கான அலுவலகத்தில் கடந்த ஏப்ரல் 22ஆம் தேதி அதன் தூதுவர் ஜெமிசன் கிரியரை சந்தித்துள்ளதாக அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன்போது இலங்கை அரசாங்கத்தினால் ஐக்கிய அமெரிக்க வர்த்தக பிரதிநிதி தூதுவர் கிரியருக்கு அனுப்பப்பட்ட கடித பரிமாற்றத்தின் மூலப்பிரதி நிதியமைச்சர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் ஆலோசனைக்கமைய இலங்கையின் தூதுக்குழுவினரால் கையளிக்கப்பட்டுள்ளது. கடந்த காலத்தில் எதிர்நோக்கிய சவால்கள் மற்றும் எதிர்காலத்தில் ஏற்படக்கூடிய சவால்களை வெற்றி கொள்வதற்கும் பொருளாதாரத்தை மீண்டும் முழுமையாக கட்டியெழுப்புவதற்கும் இலங்கை அரசாங்கம் மேற்கொண்டுள்ள நடவடிக்கைகள் தொடர்பில் இதன்போது பிரதிநிதிகளால் தூதுவர் கிரியருக்கு தெளிவுபடுத்தப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.